ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகா வர்ணிகா ஏறி ஒரு பத்தாட்சி அப்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டியா துரும்பு பட்டியா தேடி ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள் கையில் வர பைக்கெல்லாம் போங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி அருண் ஸ்டுடியோ மேலவதாக மத்திய செல்வா. மூன்றாவதாக கோமாளிப்பட்டியா நெருப்புவப்பட்டியா கடுமையான போராட்டம். வேண்மதுவா வேண்மதுவா ஒன்றும் தெரியல, மாடு அக்கேறல. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். இரண்டாவதாக கடுமையான போராட்டம். கூழாங்குளமா தேனி மாவட்டம் தாலுகா வீடு வண்டி நேரமா தலைவா பைக்லா மாடு எப்படி பண்றாங்க? ஏ முதலாளுக்கு மேல வா, வீடு வண்டி வா, வண்டி வீடு வண்டிக்கு குறுக்கு மறுக்கு மறிச்சிட்டு என்ன இருக்கு? ஒன்று இல்லை இரண்டு அல்ல மொத்தம் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாத தேவார். இரண்டாவதாக சிவகங்கை நகர் அருண் சுடியோமா போடியா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா காரு இல்ல காரு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
வர மணி பண்ணிண்ணே வர நான் வர மணி பண்ணிக்கிறேன்.
புதிய காரு காரு சைடுல காரு வலது பக்கம் கார்.
ஓடு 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 ஓடி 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 ஓடி. ஆ அப்படியே போ அப்படியே போ
தேனி மாவட்டம் ஓடி செந்தில் தேர்வு எஸ் எம் ஸ்ரீ பவித்ரர் குரும்பப்பட்டி கே ஆர் மாதவன்.
அப்படியே போ அப்படியே போ.
மூன்றாவது பிடிப்பதற்கு
ஸ்லோ பண்ணிக்கண்ணே ஸ்லோ பண்ணிக்கண்ணே.
எர்சிகா வர்ணிகா ஏரியூர் தத்தாத்தி அம்பலா. நான்காவது பரிசு பெறுவதற்கு நெருப்புப்பட்டி யுகன்யா சதீஷ் குமாரா பரிசு நம்பலமா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள்.
ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணிங்க ஸ்லோ பண்ணிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன்.
அது போட்டு
இரண்டாவதாக தேனி மாவட்டம் போடி செந்தில் தேர்வு S M Pavithran K R Madhavan. மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவகுமார். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக எத்தனையா சதீஷ்குமார் நெருப்புகப்பட்டியா கடுமையா மேலூர் குட்டிக்காய்க்கா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். ஐந்தாவது திருப்பதற்கு தேனி மாவட்டம் தாலுகா மதுரை மாவட்டம் கோயங்கல் பணாஞ்சிப்பட்டி ராஜு தேவனா புதுவை பட்டியா மதுரை மாவட்டம் விடாரி பட்டியா
ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ராமநாதனா, தேனி மாவட்டம் போட்டியா? கடுமையான போராட்டம். சிவகங்கை நகர் அருண் சுட்டியவா, நெருப்புவப்பட்டி ஏரியூரா, நெருப்புவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமாரா, பதினெட்டாம் குடி மணியா நிலவா? கடுமையான போராட்டம். ஐயா காரு காரு ஓரகத்துல. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா.
அண்ணே காரை ஓரம் கட்டுங்கண்ணே, ஓரம் கட்டுங்கண்ணே, ஓரம் கட்டுங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதனா, போடி Thiruvampatti K R Raghavan S M V பவித்ரனா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டு, சிங்கம் நேரியா, நெருப்புவப்பட்டியா, நெருப்புவப்பட்டியா, அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாகவா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயா. ஒன்றல்ல இரண்டல்ல, இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். ரெண்டு மேங்கோட்டா
நல்லா பிடிச்சிக்கிறேன். ஆ சரி.
சிங்கமுனை நெருப்புவப்பட்டி ஆறாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் போடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவகமூர்த்தி துணை செந்தில் குமார். சிங்கம் நெருப்புவப்பட்டி,
ஆ
நெருப்புவப்பட்டி பூண்டி கேசவனா, நிலையூற்று ரூனியா சதீஷ்குமார். ஆமாப்பா, இரண்டுமே அது சொல்றாப்பா ஓடுவேன். பாம்பு டென்ஷன் ஆயிராம. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதா. இரண்டாவதாக சுருளிப்பட்டி பாபுத்தேவர் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரிதா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் போடி. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நெருப்புகப்பட்டி ரஜினியா சதீஷ்குமார். ஆறாவதாக நெருப்புகப்பட்டி ரஜினியா சதீஷ்குமார். ஏழாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ராமநாதன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் போடி.
ஆ ஆ ஆ போதும் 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 போதும்.
மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய் சுருளிப்பட்டி பாபு தேவார்.
சுருளிப்பட்டி பாபுத்தேவார். முன்னாடி உள்ள வேற திருப்பாங்க விடு. நான்காவதாக நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். ஐந்தாவதாக பூண்டி கேசவன் நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு நெருப்புகப்பட்டி லட்சிகா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம், ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ராமநாத தேவார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வை S M P Pavithran K R Madhavar ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சுருளிப்பட்டி பாபுத்தேவர் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய்.
இடம் கிடைச்சா நிப்பாட்டிங்கண்ணே.
நான்காவதாக நிற்பப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். ஐந்தாவதாக பூண்டி கேசவன் நிற்பப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். ஆறாவதாக நெருப்புகப்பட்டி லட்சியா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதனா விஜயகுமாரா சந்திரன் கே கே பட்டி சந்திரனா பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணியா நந்தனா நிலமா. கடுமையான போராட்டம். ஒன்று ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதன். இரண்டாவதாக நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் போடிய. நான்காவதாக சுருளிப்பட்டி பாபுத்தேவர் அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபது வண்டிகள், இருபது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபது வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். லாரி லாரி போர் வண்டி இருக்குது, போர் வண்டி இருக்குது, சைடுல கவனா. தலைவர் வழக்குல நம்ம வண்டியை திருப்பிக்கணும். தலைவர் வழக்குல முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ராமநாதனா, நெற்புகப்பட்டி ருதன்யா சதீஷ் குமாரா, தேனி மாவட்டம் போடி திருவம்பட்டி கே ஆர் மாதவனா, அதிகாரி வேங்கை சேர்வையா, நெற்புகப்பட்டி லட்சியா வர்ணிகா ஏரியூர் மெத்தாஜி அம்பலமா, நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் பூண்டி கேசவனா. இருபது வண்டியா சதீஷ்குமார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் போடி திருப்பட்டி கே ஆர் மாதவா. நான்காவதாக சேர்வை கேள்விப்பட்டி.
வரட்டுமா? ம்
ஒன்று தான், ஒன்று தானே?
ஆ
ஒரு செட்டு இருபது
வேணாம்ல. ஆ ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
நான் போயிருங்களா இல்லை ஓட்டவா?
அது லெஃப்ட் கிட்டே வாங்க, கிட்டே வாங்க.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே. ஆ ஆ போதும் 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 போதும். ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
போவா.
போ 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 போ.
போவா.
போயிடும் போயிடும்.
போவா.
ஆ ஆ ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. ஆ திரும்ப திரும்ப.
நான் திரும்பிக்கவா?
ஆ அது திரும்ப.
நன்றி வருதா?
ஆ திரும்ப திரும்ப. ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணிங்க ஸ்லோ பண்ணிங்க ஸ்லோ பண்ணிங்கண்ணே.
என்னடா திருப்பிங்க? போட்டுமா? நிக்கவா?
இல்லை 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 போச்சுண்ணே.
போட்டுமா?
ஏய் போயா, பைக் எடுத்துக்கிட்டு. ஏய் போனேன் போனேன் போனேன். மெதுவா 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 ஏற்றுனேன் வேகமா.
ஓட்டு ஓட்டு மங்காளி.
ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெருப்புப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், மேலூர் சிக்னி, திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நெற்புகப்பட்டி வர்ணிகா லட்சிகா, ஏரியூர் தத்தாச்சி அம்பலா. இருபது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக.
ஓட்டு ஓட்டு ஏற்றிங்க ஏற்றிங்க வண்டி ஏற்றி.
கூம்பள்ளம் ஐயனார் சாமி துணை, கூம்பள்ளம் ஐயனார் சாமி துணை. முதல் பரிசு பெறுவதற்கு பவித்ராஜ். ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி லட்சிகா வர்ணிகா, ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு சுருளிப்பட்டி பாபு தேவார். தம்பி அஜித் வாங்க, வாடா வாடா. முதல் பரிசு பெறுவதற்கு வாங்க பைக் பூரா வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வு நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய், சுருளிப்பட்டி பாபு தேவார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெருப்புகப்பட்ட உதவியா சதீஷ்குமார். மூன்றாவதாக கூம்பள்ளம் ஐயனார் சாமி துணை, சிங்கமுனேரி சேவுகமூர்த்தி செந்தில்குமார். நான்காவதாக S M Pavithran Thirumbupatti K R Madhavan. ஐந்தாவதாக நிற்பா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலார். இருபது வண்டிகள் வேன் போட்டோம் வேன் போட்டோம் வேன் போட்டோம் வேன் போட்டோம். இருபது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக சுருளிப்பட்டி பாபு தேவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டியா சிங்கமுனேரியா கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக சுருளிப்பட்டி பாபு தேவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சிங்கமுனேரி செந்தில். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சிங்கமுனேரி சேவுகமூர்த்தி துணை செந்தில்குமார். நான்காவது பரிசை பெறுவதற்கு Bodi S M Pavithran Thirumbupatti K R Madhavan. ஐந்தாவதாக நெருப்புகப்பட்டி லட்சிகா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலம். நிலவா ராஜகுமாரா சுப்பையாவா பதினெட்டாம் கோடி மணியா கே கே பட்டி சந்திரனா.
மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வை சுருளிப்பட்டி பாபு தேவார். இரண்டாவதாக சிவப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு துரும்புப்பட்டி கே ஆர் மாதவன். ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி லட்சிகா வர்ணிகா வேலூர் பெத்தாச்சி அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வாய் சுருளிப்பட்டி பாபு தேவார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார். விரசு வெட்டிக்கிறங்க சாரதியில் கவனா அல்ல, விரசு வெட்டிக்கிறங்க அகல ரோடு விரசு வெட்டிக்கிறேன். இங்கிட்ட இருந்து அங்கிட்டு வச்சு தம்பி உள்ள விட்டு இறங்கக்கூடாது. வண்டியில இருக்கிறங்க, வண்டியில இருக்கிறங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முதலில் கொடி எடுத்த முதலாவதாக நெருப்புகப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார். நெருப்புகப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார். இரண்டாவதாக சிங்கமுனேரி செந்தில் மூர்த்தியா செந்தில் குமார். மூன்றாவதாக சுருளிப்பட்டி பாபு தேவர். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு துரும்புப்பட்டி கே ஆர் மாதவன். ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி வர்ணிகா லட்சிகா வேலூர் பெத்தாச்சி அம்பலா. ஒன்றல்ல இரண்டல்ல, முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய். அட கேமரா வாங்கி அட்வான்ஸா மாட்டு பேரை சொல்றதா கேமரா சொல்றதா? முதல் பரிசை பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தய கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக நெருப்புகப்பட்டி வர்ணிகா லட்சிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. முதல் மாடு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மேலூர் முதல் பரிசை பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். முதல் பரிசை பெறு முடிய முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிபாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிங்கமுனேரி சேவுகமூர்த்தி துணை செந்தில் குமார் கூம்பல்லம் ஐயனார் துணை. மூன்றாவதாக நெருப்புகப்பட்டி வர்ணிகா லட்சிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. ராம் அஞ்சாவது இல்ல இல்ல கடுமையான போராட்டம். நான்காவதாக Kurumbupatti K R Madhavan S M Pavithran. முதல் மாடு நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசுக்கு என்ன?
முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதனியா ரிதனியா சதீஷ்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கமுனேரி சேவகமூர்த்தி துணை செந்தில் குமார். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி லட்சிகா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. நான்காவது பரிசை பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வையா குறும்புப்பட்டி கே ஆர் மாதவனா வேண்ம. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கமுனேரி சேவகமூர்த்தி துணை செந்தில் குமார். மூன்றாவதாக நெற்புகப்பட்டி லட்சிகனை லட்சிகா வர்ணிகா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. நான்காவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதனியா ரிதனியா சதீஷ்குமார் ஏரியூர். முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதனியா ரிதனியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கி பாய். முதல் மாடு நெற்புகப்பட்டி நெற்புகப்பட்டி ரிதனியா ரிதனியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கி பாய். ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பு மணி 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 மணி. முதலாவதாக நெற்புகப்பட்டி நெற்புகப்பட்டி ரிதனியா தம்பி முதல் மாடு நெற்புகப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார். இரண்டாவதாக சிங்கமுனேரிய. இரண்டாவதாக விளைக்க விளைக்க மத்தால் விளைக்க. மூன்றாவதாக நெற்புகப்பட்டி வர்ணிகா லட்சியா ஏரியூர் பெத்தாச்சி அம்பலா. திரும்பப்பட்டி கே ஆர் மாதவனா பாகனேரி ராமநாதனா? திரும்பப்பட்டி கே ஆர் மாதவனா பாகனேரி ராமநாதனா? கோடியா ராமநாதனா? நான்காவதாக கே ஆர் மாதவன் போடி. ஐந்தாவதாக.